ஒரு கஸ்டோடியல் டெத் இஷ்யூவை கூட வந்து புது பிளேயர் விஜய் தானே எடுக்க முடியுது. 24 பேர் இந்த ஆட்சியில் செத்து போன கஸ்டோடியல் டெத் ஃபேமிலிஸை கொண்டு வந்து மேடையில் ஏற்றுற அந்த ஐடியா யாருக்கு வருது? விஜய்க்கு தான் வருது. அவர்கிட்ட நிறையா பிழைகள் இருக்குது, அது வேறு. விஜயும் இல்லை, எடப்பாடியும் இல்லை, பிஜேபி அண்ணாமலை இருக்கும்போதாவது ஏதாவது கட்சின்னு ஒன்று இருந்தது, 4 பேருக்கு தெரிஞ்சுது. இப்போ அண்ணாமலை போன பிறகு சுத்தமாக அப்படி ஒரு கட்சி இருக்கான்றதே யாருக்கும் தெரியல. எல்லா கட்சியும் இன்றைக்கி திமுகவோட ஐக்கியமானம் தான் விரும்புகிறாங்க. பாமகக்குள்ள அப்பா புள்ள சண்டையில் அப்பா திமுகவோட போகணுன்றாரு, புள்ள பிஜேபியோட போகணுன்றாரு. இப்போ 2 பேரும் உடஞ்சாங்கன்னா இவங்களுக்கு தான் லாபம், திமுக தான் லாபம். துண்டு துண்டாக துண்டு துண்டாக எல்லார் ஓட்டும் உடையும் போது அவங்க கன்சாலிடேட்டட் ஓட்டு 40% இருக்குல்ல, அது ஈவன் if it comes 35 வந்தால் கூட 35 போகாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், குறைஞ்சாலும் லாபம் தானே.
அவங்க குறைஞ்சாலும் லாபம்.
எதிர்க்க 3 வே ஸ்பிளிட் இல்லைங்க.
ம் ம்.
Taste Daily. Taste the Daily.